தொடர்ந்து ஒரு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. நம்மளோட இணையறவங்களும் சரியா வந்து இருக்கணும். இப்போ வந்து அந்த மேடம் வந்து டாக்டர் மேடம் வந்து சொன்னாங்க, 48 தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எளிமை ஆயிரும் அப்படின்னு சொல்லி. அப்ப எளிமை ஆயிரும் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்த முத முத செய்யும் போது அல்லது ஒரு 10 முறை செய்யும் போது நீங்க ஒரு நூலா, அந்த நம்ம நூலா மடம் மாதிரி தான். ஸோ ஒரு சிலந்தி வலை மாதிரி தான் வந்து இருக்கும். அது வந்து நம்மளுடைய ஒரு கஷ்டமான ஒரு காலத்துல எல்லாமே வந்து பிச்சுக்கிட்டு போயிடும். ஒரு சூறாவளிக்கு தாங்காது, ஒரு சாதாரண காத்துக்கு அது தாங்கும். ஆனா கம்பி வலை ஆக்கிட்டீங்கன்னா, அவங்க சொன்னாங்க நரம்பு மண்டலத்தை சொன்னாங்க, நம்ம மூளையில எல்லாமே நியூரான் சிஸ்டம் தான். நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்ப வலிமையாயிரும். அதுக்கப்புறம் அது உங்களை விட்டு அழியவே அழியாது. அப்ப நம்ம தொடர்ந்து செய்யணும். இதை தான் நம்மளுடைய கிளைண்ட்டுக்கும் வந்து சொல்லணும். நான் ஒரு முறை போயிட்டேன் நாகதோஷம் சரியாயிட்டுன்னா எப்படி சரியாகும்? ஸோ ஒரு முறை போயிட்டா இந்த செவ்வாய் தோஷம் சரியாயிடுச்சு. செவ்வாய் தோஷம் அது விட்டுருங்க, அது ஒரு பெரிய கதை. ஸோ மற்றபடி சொல்றேன், தோஷங்கள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா தோஷங்களுக்கெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வந்து பண்ணணும். நீங்க ஒரு முறை செஞ்சுட்டு நம்ம ஒரு கிரக சேர்க்கை இருக்குன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க அந்த கிரக சேர்க்கை இருக்கும். ஆனா எப்ப பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு யாராவது வந்து தூண்டணும். இன்னைக்கு வந்து சொன்னாங்க ஒரு வார்த்தை ஒரு வார்த்தைன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க கிறிஸ்டியானிட்டில பாத்தீங்கன்னா I am that I am அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காடோட வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் அது. நாங்கிறது கடவுள் மட்டும்தான், நம்ம கிடையாது. நமக்குள்ள அவர் இருந்து இயக்கிக்கிட்டு இருக்காரு. ஆனா நான் அப்படிங்கிறது நமக்கு வரும்போது பிரச்சனையாயிரும். ஸோ அப்பந்தான் அந்த அகங்காரத்துக்கு வந்து நமக்கு வந்து அடி விழுது. நம்ம வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் அடுக்கடுக்கா வந்துகிட்டே இருக்கு. இப்ப கடவுள் கொடுக்குறாரு, இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுக்கும்போது நமக்கு பிரச்சனை இருக்காது. நம்ம வாழ்க்கையில விதியை வந்து உருவாக்குது. எப்பவுமே நவகிரகங்கள் இடையறாது நமக்கு வந்து தூண்டிக்கிட்டே தான் இருக்கும். அது நல்ல விதமாவோ கெட்ட விதமாவோ நமக்கு தூண்டிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிர்வுன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்த தம்பியோட கிளாஸ்ல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஃப்ரீக்குவன்சி ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாப்புல. நானும் ஃப்ரீக்குவன்சி, ரேடியோ ஃப்ரீக்குவன்சி தெரியும், நமக்கு சேனல் டிவி ஃப்ரீக்குவன்சி தெரியும். இது என்னடா கிரகத்துக்கு ஒரு புதுசா ஒரு ஃப்ரீக்குவன்சியை வச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காப்லே அப்படின்னு. நீங்க அதை போய் பாருங்க. பிசிக்ஸ் தான் இன்னைக்கு எல்லாமே. நீங்க பிளானட்டரி பிசிக்ஸ்னு போட்டு பாருங்க, அதை பத்தி அவ்வளோ டீட்டெயில் வந்து வருது. அப்ப நம்ம அந்த பிசிக்ஸை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் சுலபமா அடைய முடியும். ஒரு கடினமான இதை கூட ஈஸியா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எப்படிங்கிறது பிசிக்ஸ்ல ஃபார்முலா உண்டு. அதே போல கிரகங்களுக்கும் ஃபார்முலா இருக்கு. நீங்க அந்த ஃபார்முலாவை கத்துக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் வந்து ரொம்ப சுலபமாயிரும். இப்ப நமக்கு மட்டும் சுலபமானா போதுமா? நம்ம வாடிக்கையாளர், நம்மளை நம்பி வரவங்க, நம்மளை சுத்தி இருக்கவங்க, நம்ம நண்பர்கள், நம்ம உறவினர்கள் எல்லாருமே வந்து நல்லா தானே இருக்கணும். அப்ப யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்க்கும்போது நமக்கும் கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு அவர் வந்து ஆம்புலன்ஸுக்கு வந்து காட்டுறாரு. அந்த போட்டோ எல்லாம் பார்த்தா நம்மளாலலாம் சத்தியமா பக்கத்துல கூட போக முடியாது. அவ்வளோ ஒரு ரொம்ப கொடூரமா இருக்கு, அவ்வளோ கஷ்டம். அப்படி இருக்கிறத கொண்டு போய் அவர் வந்து அந்த சேவை செய்யறாரு. ஆனா அவர் எவ்வளவு அமைதியா இருக்காரு பாருங்க. நம்ம வந்து இதெல்லாம் கத்துக்கிடணும்.
அடுத்து தம்பிகிட்ட ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலா தம்பி வந்து பாஸா அல்லது வந்து லீடரா? So sometimes boss, sometimes leader. So வந்து ஆனால் மேக்சிமம் லீடராக தான் இருப்பார். ஏன்னா யாருக்கு பாஸாக இருப்பார்னா யாரெல்லாம் வந்து கொஞ்சம் வேலை காட்டுவாங்க. ஸோ நம்மகிட்ட வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, ஆனால் கொஞ்சம் நன்றி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு பாஸா மாதிரி கரெக்டாக நம்ம யாருன்னா கட்டம் தானே பார்க்குறோம், அதனால அழகா கட்டம் கட்டி அவங்களே போயிடுவாங்க. நம்ம கட்டம் கட்டுறதுன்னு கிடையாது, அது அவங்களே அவங்களுக்கு கட்டிக்கிறது. இப்படி போய் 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 வந்துச்சு. லீடர் அப்படின்னா என்னன்னா வழி நடத்துறவர். இங்க இருந்து அத்தனை பேரும் பாருங்க, எல்லாருமே இங்க வந்த அத்தனை பேருமே எல்லாருமே ஒரு இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. நான் மட்டும் வளர்னா இப்ப தலைவரோட போட்டோ மட்டும் தான் இருக்கும் அங்க. மற்ற எல்லாரும் போட்டோவும் சின்ன சின்னதா இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு அரசியல் எல்லாத்துலயும் பார்ப்போம், தலைவர் போட்டோ மட்டும் பெருசா இருக்கும், மத்தவங்க போட்டோ எல்லாம் குட்டி குட்டியா இருக்கும். ஆனா இங்க எல்லாருக்கும் ஒரே இடம் கொடுத்துருக்க ஒரு பெரிய மனசு என் தம்பிக்கு தான் இருக்கு. நான் தம்பி தம்பின்னு சொல்றேன்னா இன்னைக்கு சொல்ல, நான் அன்னையில டே ஒன்ல இருந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து அது ஒரு ஆத்மா, எங்க இருந்து எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், ஆனா எல்லாத்தையும் ஒரு குடும்பம் குடும்பம்னு அது அவனுக்கு அப்படி சின்ன வயசுல இருந்தே ஒரு பெரிய ஒரு தேடல் இருந்திருக்கு. நம்ம வந்து நான் கேட்டேன், தம்பி உன்னோட லட்சியம் தான் என்ன அப்படின்னு. ஆனா ஒரு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு 100 கோடி ரூபா ஃபர்ஸ்ட் அப்படின்னு. நான் சொன்னேன், போய் தானே தம்பி சொல்ற, நீ எவ்வளவு பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு. ஒரு 1000 இல்லை 1,00,000 கோடிக்கு மேல நீ மனதில் வச்சிருப்ப, அதை நோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஏன்னா பெரிய நல்ல செயல் செய்யணும்னா நிறைய பணம் வந்து எல்லாருக்கும் வேணும். இப்ப நம்ம எல்லாருக்குமே பணம் வேணும். ஆனா எல்லாருக்கும் இங்க வந்து வாடிக்கையாளர் கரெக்டா வராங்க. எவ்வளவு பேர் ஜோதிடரா இருக்கீங்க? தொழில்முறை ஜோதிடரா பார்த்துட்டு இருக்கீங்க? யாருமே இல்லையா? எல்லாருமே ஜோசியரா? படிக்கிறவங்களுக்கு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்களா? பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. அப்ப எல்லாருக்கும் நிறைய வந்து பணம் வருதா? வரதில்லை. ஏன் வரதில்லை? ஸோ பணம் வந்து எல்லாருக்குமே வேணும்ல, நல்ல வழியில வரணும். நமக்கு வந்து ஏதாவது வந்து அவங்கள சீட் பண்ணி வரக்கூடாது. அப்ப நல்ல வழியில வரணும், நிறைய வரணும். நிறைய வந்தாதான் நீங்களும் நல்லா இருக்க முடியும், மற்றவங்களையும் நல்லா வச்சுக்க முடியும். அப்ப அவங்க இங்க வந்த எல்லாருமே முன்னேறிக்கிட்டே இருக்கும்னு சொன்னோம். முன்னேறிக்கிட்டே இருக்கும்னா டே ஒன்ல இருந்து ஒரு அதே இதுதான். எது இங்க வந்து தம்பி வந்து எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி சம்பந்தமா வேற எந்த இதுவுமே வந்து சேல்ஸ் பண்ணல, ஒன்லி சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளவு சர்வீஸ் கொடுக்க முடியும், எவ்வளவு பீப்புளோட பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும், அதன் மூலமா நம்ம சம்பாதிக்கிறது. அப்ப இது வந்து இதை நீங்க எல்லாருமே கத்துக்கிடுங்க. நம்ம கத்துக்காம இருந்தோம்னா தப்பு. சரி, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா வைப்ரேஷன் வந்து பாத்திருக்கீங்க. இப்ப எல்லாரும் வந்து இருதயத்துல வந்து கை வைங்க. உங்க இருதயத்துல எல்லாரும் இப்படி கை வைங்க. நல்லா உற்சாகமா இருங்க. பணம் வரணும்னா உற்சாகமா இருந்தா தான் வரும், சோகமா இருந்தா பணம் வராது. இப்ப என் குழந்தை அழுதுகிட்டே இருந்தா நான் என்ன செய்வேன்? எரிச்சலோட தான் எதையும் செய்வேன். அப்ப சந்தோஷமா இருந்தா நமக்கு எல்லாமே வரும். இருதயத்துல கை வச்சு நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. எவ்வளவு டைம் கணக்கெல்லாம் வந்து வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு பண வரவு கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கோ அப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. சரிங்களா? சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி குபேராய நமக. இதை தொடர்ந்து சொல்லுங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லுங்க. இந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ஏத்துக்கிடுவீங்க. அக்செப்டன்ஸோட ஃப்ரீக்குவன்சி நீங்க வந்து பாருங்க, 400 போட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 500 தான் வந்து பாத்தீங்கன்னா லவ்னு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் 700ல இருந்து ஹாப்பினஸ், 1000 வந்து பாத்தீங்கன்னா என்லைட்மெண்ட் போட்டிருப்பாங்க. அப்போ நீங்க மேல போக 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 நீங்க வந்து பேசுறது வந்து குறைஞ்சிரும். நம்ம வார்த்தைக்கு வந்து பெரிய சக்தி இருக்கு. நீங்க உங்க வார்த்தையை அனாவசியமா பயன்படுத்தக்கூடாது. நீங்க ஒரு கிளைண்ட் வாராருன்னா மேக்சிமம் அவருக்கு என்ன வார்த்தை சொல்லலாம், அந்த கிரகத்துல எது நல்லா இருக்குன்னு பாருங்க. எதை சொன்னா அவர் வாழ்க்கையில மாறும்னு பாருங்க. அவங்களுடைய முகத்தை பார்க்கும்போதே தெரியும். சிலர் வந்து மேம்படுறதுக்காக வருவாங்க, சிலர் வந்து கஷ்டத்துல வருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சிலர் கல்யாணத்துக்காக வருவாங்க. ஒவ்வொரு முறையில வந்தாலும் அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்வார்த்தையாவே இருக்கட்டும். நீங்க நல்வார்த்தைகள் சொல்லும் போதுதான் உங்களுக்கும் அந்த ஆற்றல் வந்து கிடைக்கும். நான் வந்து தோஷத்தையே பார்க்கவே மாட்டேன். நான் ஜாதகத்துல ஏன்னா தோஷத்துக்கு வந்து ரெமடி சொல்லிடுவேன். அதை போய் பார்த்துட்டு என்னத்துக்கு, அதை போய் அதான் இருக்க, அதை பார்த்து அதை போய் பேச பேச நமக்கு அது வந்துருமோன்னு ஒரு பயம் வேற எனக்கு. அதனால இந்த ஜாதகத்தை எடுத்தோமா நல்ல விஷயங்கள் என்ன இருக்கு, எதை செஞ்சா இவர் நல்லாவார். தம்பி ஒரு கிளாஸ் போட்டிருந்தாப்புல பணம் வந்து ஈர்ப்பு அப்படின்னு. அப்ப பணம் ஈர்க்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா குபேரனுடைய இதை வந்து இது பண்ணணும், ரெண்டாவது அதிபதியை வந்து இயக்கணும். நீங்க வந்து எங்க சுத்தி சுத்தி வந்தாலும் கிரகத்துக்கிட்ட தானே வரணும். நீங்க பாவ அதிபதியா இருக்கட்டும், நட்சத்திர அதிபதியா இருக்கட்டும், எங்க சுத்தினாலும் கடைசியில நம்ம வந்து நிக்கிறது கிரகம். அப்ப அந்த கிரகத்தை நம்ம சரியா பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து மாறிடும். நீங்க கிரகத்தை பிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க முதல்ல உங்க ஜாதகத்துக்கு இன்னைக்கு பிரசன்ட்ல கோச்சாரத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. ஒவ்வொரு நாளுமே மாறிக்கிட்டு இருக்கும். அப்ப இன்னைக்கு என்ன போகுது, அதுல உள்ள கிரக சேர்க்கை என்ன நம்மளோட லிங்க் ஆகுதுன்னு பாருங்க. அந்த தெய்வத்தை மட்டும் அன்னைக்கு மந்திரம் சொல்லி கும்பிட்டுட்டு போங்க. அதுக்கான தண்ணி வச்சுக்கிடுங்க. இப்ப எப்போதுமே நம்ம பஞ்சபூதத்தையும் நீங்க நவகிரகத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிகாரம் ரொம்ப எளிமையா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்க பஞ்சபூதத்தை தொடாம நம்ம வந்து வெறும் கோயில் மட்டும் நம்ம சொல்றது ஓகே, ஆனா பஞ்சபூதத்தோட சொல்லணும். தம்பி சொல்லும் போது அந்த கோயில்ல என்ன செய்யணும், ஏது பண்ணணும், நம்ம எல்லாருமே வந்து நிறைய கத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த கோயில்ல போனா தீபம் மட்டும் போட்டா போதுமா, அபிஷேகம் மட்டும் பண்ணா போதுமா, இல்லைன்னா தேங்காய் உடைச்சா போதுமா, இல்லைன்னா எல்லாம் சேர்ந்து செய்யணுமா, இல்லைன்னா தானங்கள் கொடுக்கணுமா? அப்ப நீங்க அந்த கிரகம் எதுக்கு சொல்றீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து எடுங்க. நீங்க அப்படி எடுக்கலன்னா கண்டிப்பா வந்து அது நமக்கு வெற்றியை கொடுக்காது. சரி, எல்லாருக்கும் வந்து இப்போ ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. உங்களுடைய பிறந்த நாள் எல்லாம் தெரியுமா? ஆப்போசிட்ல தம்பி திவ்யா பிறந்த நாள் எப்போ தம்பி? 19. எவ்வளவு தெளிவா இருக்கு அவ்வளவு பாருங்க, பொழைச்சு விடுவாரு. இவருக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ எல்லாருக்கும் தெரியுமா? சரி, ஓகே. அப்ப நம்ம எல்லாருக்கும் நவகிரகத்தோட பிறந்த நாள் தெரியுமா? எத்தனை பேர் தெரியும்?
நவகிரக ஜெயந்தி தெரியாது. கிருஷ்ண ஜெயந்தி ஏன்னா அதை கொண்டாடுவோம் இல்லையா? விநாயகர் ஜெயந்தி நம்ம வந்து கொண்டாடுவோம். ஆனா நவகிரக ஜெயந்தி நமக்கு தெரியாது. நவகிரக ஜெயந்தியை தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஆவணி மாசம் மட்டும் 4 நவகிரகத்துக்கான ஜெயந்தி இருக்கு. சரிங்களா? ஸோ நீங்க எல்லாரும் நோட் பண்ணிக்கிடுங்க. நீங்க நவகிரக ஜெயந்தியை கொண்டாடுங்க. இது வரைக்கும் அதை யாருமே பேசவும் இல்லை, தொடவும் இல்லை. ஆனா பஞ்சாங்கத்துல இருக்கு. நம்ம அதை அப்படியே அப்படி மேலோட்டமா கடந்து போயிருந்தோம். சரிங்களா? சித்திரை மாசம் 25ஆம் தேதி புதனுடைய ஜெயந்தி. சரிங்களா? ஆவணி மாசம் 1ஆம் தேதி சனி பகவானோட ஜெயந்தி. இன்னைக்கு நிறைய பேர் புஷ்கர எனக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லி எல்லாருமே கோயில்ல போய் நடந்திருப்பாங்க. அதெல்லாம் செய்யுங்க, கண்டிப்பா வந்து நல்லா இருக்கு. நீங்க அதை செஞ்சு பாருங்க. அது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஆவணி 1 வந்து சனி பகவானுடைய ஜெயந்தி, ஆவணி 9ஆம் தேதி செவ்வாயோடைய ஜெயந்தி, ஆவணி 19 குரு பகவானுடைய ஜெயந்தி, ஆவணி 31 சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி. இந்த மாசம் மட்டும் 4 கிரகத்தோட ஜெயந்தி இருக்கு. இதுல எங்களுடைய 50வது விழா, நம்மளுடைய, எங்களுடையன்னு சொல்லக்கூடாது, நம்மளுடைய 50வது விழா நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாத்துக்குமே நவகிரகத்துடைய அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து சந்திரனுடைய ஜெயந்தி ஐப்பசி 18, சூரிய பகவானுடைய ஜெயந்தி தை 11. இதை நிச்சயமா நீங்களும் இதை வந்து கொண்டாடுங்க. அன்னைக்கு என்னென்ன செய்யணுமோ அந்தந்த கிரகத்துக்கான பரிகாரங்களை, வழிபாடு முறைகளை செய்யுங்க. உங்களுடைய கிளைண்ட்டுக்கும் வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே மாறும். இது பொதுவாகவே இதான், தமிழோட இதுதான் எல்லா வருஷத்துக்கும். சரிங்களா? இந்த வருஷத்துக்கு மட்டும் கிடையாது. தசாபுத்திக்கு சொல்றீங்களா? கோச்சாரத்துல இல்ல, கோச்சாரத்துல கிரக சேர்க்கை இருக்கும். இன்னைக்கு அவங்க வர்றவருடைய ஜாதகத்திலையும் என்ன கிரக சேர்க்கை இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் என்ன கிரகம், இப்போ குரு சனி சேர்க்கை இருக்குச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு இருக்கும். அப்ப நம்ம ஜாதகத்துல அந்த சேர்க்கை இருந்துச்சுன்னா நீங்க குரு சனியை மட்டும் புடிச்சுக்கிட்டா போதும். நீங்க எல்லாத்தையும் போய் கேட்டுக்கிட்டு இருப்போம், எல்லாரும் நமக்கு தரமாட்டாங்க. நமக்கு யார் தருவாங்களோ அவங்க கிட்ட போய் கேட்டா போதும். சரிங்களா? அது போல வரக்கூடிய கிளைண்ட்டுக்கும் இதை பாருங்க. இது நெல்லை வசந்த் சார் இதுதான் மெயினா வந்து எடுப்பாங்க. வரக்கூடிய இதுக்கு என்ன ஜெயந்தி, என்ன கிரக சேர்க்கை இருக்கு, இன்னைக்கு அவங்களுடைய ஜாதகத்துல என்ன இருக்கு, அதோட பேரும் தொடர்பு கொண்டுச்சுன்னா இதுதான் கேள்விங்கிறத ஃபைனல் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நமக்கு எல்லாமே புக்கு எழுதியிருக்காரு அவர். ஒரு 2-3 மாசத்துக்குள்ள புக் எழுதியிருக்காரு. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியுமா? தூங்கி இருக்கவே மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. அது மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அது கொடுத்து ஒரு குறைஞ்சது ஒரு 15-20 நாளாவது ஆகும் அச்சு ஏத்தி வர்றதுக்கு. இதுல நிறைய பிழை திருத்தம் பார்க்கணும், நிறைய இருக்கு. ஸோ நீங்க எல்லாருமே வந்து புத்தகம் எழுதணுங்கிற ஒரு நோக்கத்தோட வாங்க. இந்த பதிப்பகத்துல குறைஞ்சது ஒரு 1000 புக்காவது வரணும், வெளியிடணும். சரிங்களா? நீங்க அதனால ஜோதிடர்கள் ஜனம் சொல்லக்கூடிய மந்திரமா ஃபர்ஸ்ட் விநாயகர் மந்திரம். நீங்க விநாயகர் ஓம் கம் கணபதியே நமக்கு நம்ம என்னன்னா என்ன பிரச்சனைனா நிறைய ஏத்தணும்னு வச்சுக்கோங்க, நம்ம செய்ய மாட்டோம். ஒரு நாள் அப்படியே பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு கேட்டா அப்படியே கொட்டிரும்னு சொல்லி ஒரு 20 நாள் எந்திரிச்சேன். அப்புறம் உடம்பே சரியில்லாம போயிட்டு. ஆனா நமக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம்லாம் செட் ஆகாது. ஸோ நம்ம எப்போ எந்திக்கமோ நீங்க அப்போ சாமி கும்பிடுங்க. எந்திரிக்கீங்களா? இப்போ நமக்கு ஒன்றும் யாரோ நம்ம இப்போ ஜோதிடர்லாம் இருந்தா நமக்கு டைம் நம்ம தான் ஃபிக்ஸ் பண்றோம், நமக்கு யாரும் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ நீங்க எப்போ எழுந்திருக்கீங்களோ நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு முடிஞ்சா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உட்காந்து நேரா உட்காந்து நல்ல மூச்சு ஒரு 3 மூச்சு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிங்க. ஏன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பரபரப்பாயிரும். பரபரப்பாயிட்டுன்னா நம்ம மைண்ட் வந்து நிக்காது. அது மாதிரி நீங்க எப்படி சொல்லணும், தீபம் கண்டிப்பா ஏத்தணும், நீங்க ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிடணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அது முதல்ல எழுதணும். நீங்க எழுதாத ஒரு இலக்கு என்னைக்குமே வந்து அடையாது, சரிங்களா? அது வெத்து தோட்டாம்பாங்க. நீங்க எழுதி வைங்க, நான் இதை அடையவேன், இதை செய்வேன், எழுதுங்க. எழுதும் போது என்னன்னா உங்களுடைய எண்ணத்துல இருந்து அது செயல் வடிவம் கொடுத்துருது, செயலுக்கு வந்துருது. செயலுக்கு வரும்போது பலனை கொடுத்துரும். நீங்க சுவாமி சிவானந்த சரஸ்வதினு ஒருத்தங்க இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? கேள்வி டாக்டரா இருந்து அவங்க வந்து வந்தாங்க. அவருடைய ஒரு பெரிய கோட் வந்து ஒண்ணு உண்டு. என்ன அப்படின்னா, விதி அப்படிங்கிறது எதை எப்படி வந்து உருவாகுது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் மனிதர்களுடைய கஷ்டத்தை பார்த்து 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 ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏன் இவ்வளவு வருத்தம், ஏன் இவ்வளவு எல்லார் முகத்திலும் ஒரு சிரிப்போட ஒரு சந்தோஷமா இருந்தா நல்லது தானே. இப்ப அந்த விழா விருது கொடுக்கும்போது எனக்கு பின் மண்டையில வந்து வலி வந்துச்சு. ஏன்னா அவ்வளவு சிரிப்பு, நமக்குள்ள ஒரு சந்தோஷம் ஒவ்வொருத்தரும். அது அந்த செவிலியர் குழந்தைங்கள்லாம் அவங்க முகத்துல அப்படி ஒரு ஹாப்பினஸ். அவங்க யாருமே இப்படி ஃபர்ஸ்ட் டைம் இது போட்டிருப்பாங்க. நம்ம பிரபஞ்ச குழுக்கு தான் அது ஒரு பெரிய பெருமையா சேரும். ஏன்னா அவங்க முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். நீங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது பின் படதி வலிக்கிற மாதிரி சிரிங்க. எதையாவது நினைச்சு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். அதை நினைச்சு தினமும் கொஞ்ச நேரமா சிரிங்க. அது உங்க லைஃபை வந்து மாத்தும். நமக்கு மோசமான இது வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா லோவாயிரும். நீங்க லோவாயிட்டீங்கன்னா உங்க மைண்டு லோவாகும், பாடி லோவாயிரும். சரி, நமக்கு வந்து என்னெல்லாம் வேணும் வாழ்க்கையில? நமக்கு வந்து ஹெல்த் நல்லா இருக்கணும், வெல்த் நல்லா இருக்கணும், ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு பாதிப்பானாலும் நமக்கு பிரச்சனை ஆயிரும் இல்லையா? ஸோ எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் இதைத்தான் வந்து பெரிய பெரிய கார்பரேட் ஆஃபீஸ்ல எல்லாத்துலயுமே மேக்சிமம் கரெக்டா நடத்துறவங்க வந்து இதை வந்து செய்ய சொல்லுவாங்க. அவங்க ஊழியரை நல்லா வச்சுக்கிட்டாதான் அவங்க நல்லா இருக்கலாம்னு நல்லாவே தெரியும். அப்ப இந்த ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்க பாடி, மைண்ட், சோல் நல்லா இருக்கணும். நீங்க பாடி, மைண்ட், சோலை நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இல்லாம எப்படி எல்லாரையும் போய் நல்லா வச்சுக்க முடியும்? ஆனா நம்ம நினைச்சோம், என் வாழ்க்கையை உங்களுக்காக தாங்க தியாகம் பண்ணேன், உன்னை யார் தியாகம் பண்ண சொன்னான்னு ஒரு நாள் கேட்பான். அப்ப ரொம்ப வலிக்கும். அப்ப யாருக்கிட்டையும் அதிகமா எதிர்பார்க்காதீங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்துக்கிடுங்க. நம்ம கிரகத்தை நம்புவோம். கிரகம் நம்மளை ஒரு நாளும் கைவிடாது. என்னை இது வரைக்கும் கைவிட்டதே கிடையாது. அவ்வளவு சோதனை, அவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு. ஆனாலும் வந்து என்ன, நான் ஒரே நம்பிக்கை. என்ன எத்தனையோ பேர் சொன்னாங்க, இந்த ஜோசியம் எதுக்கு தேவையில்லாது, நீ பேசாம விட்டுட்டு வேற ஏதாவது வேலையை பாரு, இதுல போட்டு உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு.
ஏன்னா நமக்கு ஆள் வந்தால் தானே உண்டு, இல்லைன்னா நம்ம யாரையும் ரோட்ல போறவங்கள கையை பிடிச்சி இழுக்க முடியாது. அப்போ நமக்கு வர வைக்கணும். அதுக்கு வர வைக்கணும்னா அண்ணனுடைய தயவு வந்து கொஞ்சம் வேணும், கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அவர் மனசு வச்சாருன்னா எல்லாரும் மேலேயும் மீடியா வெளிச்சம் வந்துடுது. மீடியா வெளிச்சம் சுக்கிரன். உங்களுக்கு சுக்கிரன் வந்துட்டு அப்படின்னா நீங்க அப்பதான் அனுபவிக்க முடியும். குரு இருந்தா பணம் இருக்கும், கோடி கோடியா பணம் இருக்கும். ஆனா சுகரும் சேர்ந்து ஹை சுகர்ல வந்துடும். இப்போ ஹை சுகரை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணு சாப்பிட கூட முடியாது. ஆனா சுக்கிரன் இருந்தா என்ஜாய் பண்ணலாம். அதனால அந்த மீடியால வர்றதுக்கு நீங்க இப்ப அங்க இருக்கீங்க, ஒவ்வொருத்தரா தம்பிங்க ஏத்துக்கிட்டே இருக்காப்ல. இந்த மேடை வந்து பாத்தீங்கன்னா பல பேரை உருவாக்கி விட்டுருக்கு, சரிங்களா? இது வந்து அது 50வது மேடை. இது வந்து இன்னைக்கு நின்றோம், நாளைக்கு நின்றோம், இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு உண்மையிலேயே அவர் ரஜினி சார் வந்து சொல்லுவார், இந்த குதிரை இப்போ விழுந்துரும் விழுந்துரும் விழுந்துருன்னு. ஆனா விழாம ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு 50வது இது வந்துட்டோம். நம்ம எல்லாமே சிறப்பா போயிட்டு இருக்கோம். இந்த நவகிரக ஜெயந்தியை கொண்டாடுங்க. உங்க மனசு உங்க இதை இது பண்ணுங்க. உங்களுக்கு உள்ள ஒரு கூக்குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள இதை செய்ய செய்ய செய்யன்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் நம்ம மனசுல. என்ன சார் புரியல? ராகு கேது அதுக்கு கிடையாது சார், சரிங்களா? அதுக்கு ஜெயந்தி இல்லை. ஷேடோ பிளானட்டுங்கனால அதுக்கு வந்து கொடுக்கல. அவங்க 7 கிரகத்துக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்க ஃப்ரீக்வன்சில போய் பார்த்தாலும் சூரியனுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி போட்டிருப்பாங்க, சந்திரனுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி போட்டிருப்பாங்க, மியூசிக்ல இருக்கும். இதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குணமாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா ராகு கேதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா வந்து இல்லை, சூரியனோட இதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சூரியன் சந்திரனுடைய வெட்டும் புள்ளி தானே ராகு கேது. நீங்க அதை மட்டும் பயன்படுத்தினாலே போதும். இதை மட்டும் கொண்டாடுங்க. நம்ம இருக்க நிழலை பார்த்து நமக்கு என்ன சார் பயம்? அதை பார்த்துலாம் பயப்படலாம் தேவையில்லை. நம்ம வந்து நெஜத்தோட வந்து விளையாடுவோம், சரிங்களா? நிழல் அது பாட்டுக்கு அது ஒண்ணும் செய்யாது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்தோட கர்ம வினை கேது. அதனாலதான் கேது வரும்போது கடுமையான கஷ்டத்தை வந்து கொடுத்துருது. ராகு வந்து உங்களுடைய ஃபியூச்சர். இது நீங்க ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணும்னா ராகுவை பிடிங்க. கடந்த கால கர்மாவை வந்து நம்ம சரி பண்ணணும்னா கேதுவை பிடிங்க. ஒண்ணு விநாயகரை பிடிச்சிக்கிடுங்க, இன்னொன்னு துர்காவை பிடிச்சிக்கிடுங்க. உங்க லைஃப்ல ரொம்ப நல்லா இருக்கும். இது போக வந்து இன்னொரு விஷயம் சொல்றேன். ஏன்னா கிரக சேர்க்கைக்கு நம்ம பரிகாரம் சொன்னா நிறைய டைம் வந்து எடுத்துரும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு லக்னத்துல சந்திரன் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த சந்திரனுக்கான தெய்வம் எதுன்னு மட்டும் அந்த ராசி தெய்வமே எடுத்துக்கிடுங்க. இப்ப நீங்க வந்து மேசத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் செவ்வாய் வருவாங்க. ஸோ முருகர் எடுத்துப்பாங்க, துர்கா எடுத்துப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் அதே போல தான் விருச்சகத்துக்கும். ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க துலாத்துக்கும் அதே தான் சேம் மகாலட்சுமி வந்து பிடிச்சிக்கலாம். மிதுனத்துக்கா விஷ்ணுவை வந்து பிடிச்சிக்கலாம். ஸோ சந்திரனுக்கு வந்து பார்வதியை வந்து பிடிச்சிக்கலாம், சூரியனுக்கு சிவனை பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ அந்த தெய்வத்துக்கு மட்டும் தொடர்ந்து வந்து போக சொல்லுங்க. நான் ஒரு 9 முறை வந்து போனா அந்த விஷயம் நடக்குதுங்கிறத நான் பார்த்துட்டேன். அதுக்குதான் 9 முறை போக போமாங்க. ஆனா முத முறை போகும்போது இருக்கிற ஆர்வம் போக போக இருக்காது. நீங்க அந்த 9 வாரமும் தொடர்ந்து ரொம்ப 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 தீவிரமா போனீங்கன்னா 9 வாரத்திலேயே நீங்க நினைச்சது நடக்கும். அதுக்காக 9 வாரத்துல புள்ள பிறக்குமான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு யூனிவர்ஸே வந்து ஒரு 10 மாசம் வச்சிருக்கு. ஸோ நடக்கக்கூடிய விஷயத்த நீங்க கேளுங்க, அதுக்கான எல்லா செயலும் வந்து வரும். உங்களுக்குள்ள ஒரு ஆசையை பயங்கரமா வச்சிருங்க. இங்க எல்லாரும் பாருங்க, இந்த தம்பி வந்து ரொம்ப சீரியஸா இருக்காப்ல. ஏன் தம்பி? இல்ல இல்ல நல்லா தானே இருக்கீங்க. இல்ல தம் அடிக்கணுமா? இல்ல சும்மா பார்த்துட்டு இருக்கீங்களா? ஓகே, ஜஸ்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம எல்லாருமே நல்ல விஷயத்தை நோக்கி போவோம். பிரபஞ்ச குழுவோட இணைஞ்சு இருக்கிற எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காவே பிரபஞ்சம் வந்து கண்டிப்பா வந்து உதவி பண்ணும். நீங்க தொடர்ந்து வாங்க. அந்த டொனேஷன் வந்து எல்லாரும் நல்லா கொடுங்க. ஏன்னா நிறைய உண்மையான இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி காட்டிட்டாப்ல. இன்னைக்கு ஆம்புலன்ஸை கொண்டு வந்து நிறுத்திட்டாப்ல. ஏன்னா நிறைய கிண்டல் கேலிலாம் இதெல்லாம் நடந்துச்சு. அது காயப்படுவோம். நம்ம காயப்படும் போது தான் நமக்குள்ள ஒரு வெறியே வரும், நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு காயப்பட்டாலும் அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டு என்ன வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ணலாம்னு மட்டும் பாருங்க. உங்களுக்கு நீங்க ப்ரூவ் பண்ற பாருங்க. தம்பிட்ட ஒரு விஷயம் கேட்டேன், தம்பி இப்படி தொடர்ந்து வந்து போட்டிகள் நிறைய வந்துகிட்டே இருக்கேன்னு. பாத்துக்கலாண்ணே. அவன் எப்பவுமே கொஞ்சம் அமைதியாவே சொல்லுவான், அவன் பாத்துக்கலாண்ணே, என்னடா பாத்துக்கலாங்க, ஒரே டார்ச்சரா இருக்கு, கடுப்பா இல்லை அப்படி. கடுப்புலாம் என்னன்னா, அவன் நம்மளை ஜெயிக்கணும்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்கன்னா தோத்து போயிடுவாம்ண்ணே. அவன் ஜெயிக்கணும்னு நினைச்சான்னா ஜெயிச்சிருவாம்ண்ணே. நான் ஜெயிக்கணும்னு நினைச்சுதானே ஓடிக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு பெரிய மனசு. நீங்க எல்லாருமே ஒரு முன்னுதாரணமா தினேஷ் தம்பி எடுத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில முன்னேறி காட்டுங்க. ஏன்னா அவ்வளோ உழைப்பு. நீங்க எத்தனை மணிக்கு பார்த்தாலும் தம்பி வந்து அவைலபிளா தான் இருப்பாரு. ஃபங்க்ஷன் வச்சுட்டாருன்னா அதுக்கு முன்னால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து பார்ப்பல. மற்றபடி மேக்சிமம் எல்லாமே கரெக்டா இருக்கா, இது கரெக்டா இருக்கா, அது கரெக்ட், ஒன்று ஒன்று நீங்க கரெக்ஷன் பார்க்க நிறைய டைம் எடுத்துரும். கரெக்ஷன் சொல்லணும், எல்லாத்தையும் பார்க்கணும், ஆர்கனைஸ் பண்ணணும் எல்லாருமே. ஆனால் டீம் ஒர்க் வந்து பெரிய டீம் ஒர்க். இன்னைக்கு உண்மையிலுமே எல்லாம் ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு. ஸோ டீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. நாங்க வர முடியல, ஆனா நம்ம அடிக்கடி வாரோம். உங்களை பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஆசையா இருக்கு. தொடர்ந்து வாரேன், ஏதாவது புது புது டிப்ஸோட வாரேன். உங்களுக்கு அந்த டிப்ஸ் கொடுக்குறேன், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்க கிளைண்ட்டையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்க. நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது. நம்ம கடவுள் மூலமா நம்ம மூலமா அவர் பேசுவார், அவ்வளவுதான். நம்ம ஒளியை வந்து வழி காட்டுறோம், வெளிச்சத்தை காட்டுறோம். அந்த வெளிச்சத்துல போறதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க வந்து காட்டுங்க. உங்களை ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை சரி பண்ணுங்க. உங்களுக்குள்ள எவ்வளவு நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி, நமக்கு என்ன அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஏழரை சனி, எது வேணா நடக்கட்டும். இல்லைன்னா 8 கூடிய தசை, 12 கூடிய தசை, அப்புறம் என்ன 6 கூடிய தசை, இதான நெகட்டிவா சொல்லுவாங்க. ஆனா இது எல்லாத்துலயும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு. நம்ம அதை வந்து நம்மளை பயமுறுத்தினா தானே காசு சம்பாதிக்க முடியும்னு சொல்லி ஒரே பயமுறுத்தியே வந்து வச்சிருந்தாங்க. நீங்க நல்ல விஷயத்த சொல்லி நீங்க நல்லா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு தம்பி நம்மளோட டீம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் நெகட்டிவ் சொல்றது இல்லை, பரிகாரம் தான் சொல்லுவாங்க. நீங்க ஓயாமாரிக்கு போங்க, இல்லைன்னா வந்து காசிக்கு போயிடு, காசிக்கு தம்பியை அழைச்சிட்டு போயிருந்தாப்புல. தம்பி என்னடா இவ்வளோ ஆர்வம் இருக்கு? இல்லைன்னா எனக்கும் கொஞ்சம் டிராவல் பண்ண பிடிக்கும். நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே நல்லா ஆயிட்டாங்கன்னா, ஏன்னா இந்த வெற்றிங்கிறது தனியா கிடையாது, ஒரு டீம் தான். நம்ம மட்டும் தம்பி வந்து வைக்கல மைண்ட்ல வந்து. எனக்கு தெரிஞ்சு திருச்செங்கோடு ஊரு, அப்புறம் இதை சுத்தி கோயம்புத்தூர், தமிழ்நாடு, இப்ப தமிழ்நாடு பூரா ஆம்புலன்ஸ்ன்னு சொன்னாப்புல தம்பியோட மைண்ட்லயே அது இருக்கும். ஸோ தமிழ்நாடு பூராமே நம்ம எல்லாருமே ஜெயிக்கணும், தமிழர்கள் எல்லாமே ஜெயிக்கணும், நம்ம எல்லாருமே உறவு, பொருளாதாரம், செல்வம், ஆரோக்கியம் அனைத்திலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழுவோட ஒரு நோக்கம். அந்த நோக்கம் தம்பி மூலமா நிச்சயமா நிறைவேறும். நீங்க எல்லாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இருந்த மாதிரியே எல்லாரும் தொடர்ந்து வாங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபோன் நம்பர், என்னோட ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கிடுங்க. 9363 1 9363129157. என்ன சார்? 9363. என் பேரா? என் பேர் திருப்பதி ராஜா. என்னோட இது BK Astro, நீங்க கூகுளில் போட்டு பாருங்க, BK ஆஸ்ட்ரோன்னு போட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து காட்டிடும். அப்பா பேர் பாலகிருஷ்ணன். ஸோ அதை பேரை தான் வந்து என்னோட இதுக்கு வந்து வச்சிருக்கேன், BK ஆஸ்ட்ரோன்னு சொல்லி போட்டு பாருங்க வரும். நம்பர் 10 நம்பர் இருக்கா? ஓகே, thank you, வணக்கம்.
ஜோதிட பிரபஞ்ச குழுவின் துணைத் தலைவர் திரு திருப்பதிராஜா அவர்கள் மிக சிறப்பான முறையில் நமக்காக சில குறிப்புகளை கொடுத்தார். அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோட்டிவேஷ்னலாக பேசுவார். நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக பெரிய ஆள் ஆவீங்க, கண்டிப்பாக பணம் சம்பாதிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவார். டவுட்ஃபுல்லாலாம் சொல்ல மாட்டார். நடக்கலாம், நடக்காமையும் போகலாம்லாம் சொல்ல மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஸ்பீச் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். மிக சிறப்பான ஒரு தகவல்களை நம்மிடையே கொடுத்தமைக்காக பிரபஞ்ச குழு அறக்கட்டளை சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஆண்டனி தாஸ் சார் அவர்கள் கையால பெறப்போகிறார்.